நண்பர்களுக்கு வணக்கம். சென்னையில் உள்ள பஞ்சபூத தலங்களில் புரசைவாக்கத்தில் உள்ள கங்காதீஸ்வரர் ஆலயம் நீர்த்தலமாக போற்றப்படுகிறது. இப்போ ரீசெண்டாக இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. வாய்ப்பு இருக்கவங்க நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருக்கோயிலோட மூலவர் கங்காதீஸ்வரர், தாயார் பங்கஜாம்பாள், உற்சவர் வந்து நடராஜர் மற்றும் சிவகாமி தாயார். தல விருஷம் புரசுங்க. இக்கோவிலோட தீர்த்தம் கங்கை தீர்த்தம். ரொம்ப ரொம்ப அழகான கோயில். கோயிலை சுற்றியும் சிற்பம் செதுக்கப்பட்டிருக்குங்க. சிற்பம் வரையப்படலை, செதுக்கப்பட்டிருக்கு. பழைய நாள் கோயில், ரொம்ப அழகான கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி போகணுன்னா, எக்மோர்லேருந்து இந்த கோயிலுக்கு நிறைய பஸ் போகுது. சென்ட்ரல்லேருந்தும் பஸ் போகுதுங்க. இந்த கோயில் எதிர்த்தாப்புலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ்ஸை விட்டு இறங்கினோடனேயே கோயில் தாங்க. புரசைவாக்கம் டேங்க் ஸ்டாப்பிங்குன்னு சொல்லி கேட்டு இறங்குனீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிடலாங்க. நீங்கள் தனியாக வண்டி வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் போகலாம். ரொம்ப ஈஸி அசசபிள் தான் இந்த கோயில். இந்த கோயிலோட தல புராணம் சொல்கிறேன். ஸ்ரீ ராமபிரான் தோன்றிய ரகுகுல வம்சத்தில் தோன்றியவர் சகரன். இவர் ஒரு முறை மிகப்பெரிய அஸ்வமேத யாகத்தை நடத்தினார். யாகம் நிறைவடையும் போது அந்த சமயத்தில் யாகத்தை தடுப்பதற்கு முயன்றார் இந்திரன். இப்போ நீங்கள் பார்க்குறது கோயில் நந்தவனத்தில் உள்ள பெரிய சிவபெருமானோட சிலை தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கோயில் நந்தவனம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கோயிலை சுற்றி வரும்போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த இயற்கை சூழலில் நம்ம அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எல்லாருக்குமே ஆசை வந்துருங்க. ரொம்ப அழகான கோயிலுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயம் இந்த கோயிலை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப தெய்வீகமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். அந்த யாகத்தை தடுக்க முயன்றார் இந்திரன் சொன்னேன் இல்லையா? சகரனின் குதிரையை கவர்ந்து சென்று கபில முனிவரின் ஆசிரமத்திற்கு அருகே கட்டி வைத்துவிட்டு இந்திரன் மறைந்து விட்டாருங்க. யாக குதிரையை தேடி கண்டுபிடித்து வருமாறு தனது அறுபதாயிரம் மகன்களுக்கு உத்தரவிட்டார் சகரன். அவர்களும் குதிரையை தேடி எங்கெல்லாமோ அலைந்து இறுதியாக கபில முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தார்கள். குதிரையை பிடித்து வர இவர்கள் செய்த செயலால் கபில முனிவரின் தவம் கலைந்து போனது. இதனால் மிகவும் கோபமடைந்தார் கபில முனிவர். சகரனின் மகன்களுக்கு சாபம் கொடுத்தார். இதனால் அவர்கள் சாம்பலாயினார்கள். அதற்கு பிறகு நீண்ட காலத்திற்கு பிறகு ரகுகுல வம்சத்தில் பகீரதன் தோன்றினார். மிக சிறந்த சிவபக்தனான இவர் முனிவரின் சாபத்தால் சாம்பலான தனது முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்க செய்ய வேண்டும் என்பதற்காக கடும் தவம் இருந்து கங்கையை பூமிக்கு வரவழைத்தார். தன் முன்னோர்கள் நற்கதி அடைந்ததால் பல இடங்களில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து பகீரதன் வழிபட்டு வந்தார். அப்படி அவர் பிரதிஷ்டை செய்த நூற்றி எட்டு லிங்கங்களில் ஒன்றுதான் புரசைவாக்கத்தில் உள்ள கங்காதீஸ்வரர் என்று புராண கதைகள் கூறுகின்றது. ரொம்ப ரொம்ப அழகான கோயிலுங்க. இந்த கோயிலோட தல புராணம்லாம் சிற்பமாக இந்த கோயில்லையே பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு மற்றும் ஒரு வரலாறு இருக்குது. தனது அழகால் கர்வம் கொண்ட பகீரதன் தேவ முனிவரான நாரதரை அவமதித்துள்ளான். இதனால் கோபமடைந்த நாரதர் தோல் நோயால் பாதிக்கப்பட பகீரதனுக்கு சாபம் அளித்து விட்டார். இதனால் பதறிப்போன பகீரதன் நாரதரிடம் மன்னிப்பு கேட்டு சாபம் தீர வழியும் கேட்டார். பகீரதனை மன்னித்தார் நாரதர். நூற்றி எட்டு சிவலிங்கங்களை நூற்றி எட்டு இடங்களில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும் என்று கூறிவிட்டார். இதன்படி நூற்றி ஏழு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்தான் பகீரதன். நூற்றி எட்டாவது லிங்கத்தை எங்கு பிரதிஷ்டை செய்யலாம் என இடம் தேடிய பொழுது சிவபெருமானே கனவில் வந்து புரசை வனத்தில் நூற்றி எட்டாவது லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய வழிகாட்டியதாகவும், அதனை ஏற்ற பகீரதன் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு சாபம் நீங்க பெற்ற ஆலயமே கங்காதீஸ்வரர் ஆலயம் என்று கூறப்படுகிறதுங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோயில். கோயிலை சுற்றியும் சிற்பங்கள் அப்படியே செதுக்கப்பட்டிருக்குங்க. ஒவ்வொரு காட்சியும் கண்கொள்ளா காட்சி. நேரில் போய் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு தெரியும். ஒவ்வொரு சிற்பத்தையும் டைம் எடுத்து பாருங்கங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புராண கதைங்க. பகீரதன் வேண்டிக் கொண்டதால் இக்கோவில் தீர்த்தத்தில் கங்காதேவி நிரந்தரமாக வாசம் செய்வதாக ஐதீகம். ஆனால் இந்த தலம் காசிக்கு இணையான தலமாக போற்றப்படுகிற புண்ணிய தலங்க. மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோயில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்யப்பட்டதாக தல வரலாறு சொல்கிறது. இக்கோவிலில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உரிய தல விருஷங்கள் வளர்க்கப்பட்டு வருகிறதுங்க. கோயிலை சுற்றியும் ஒரே மரம் செடி கொடிதாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது கோயில். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயம் இந்த கோயில் போய் போயிட்டு வாங்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கோயில். இப்போ ரீசெண்டாக தான் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. கோயிலில் சிற்ப வேலைப்பாடுகள் அப்படி தாங்க இருக்குது. கோயிலோட திருக்குளம் அவ்வளோ பெருசுங்க. கோயில் சுற்றி இருக்கிற இடம்லாம் கோயில் இடம்தாங்க. ரொம்ப அற்புதமான கோயில். கண்ணப்பர் சிவபெருமானுக்கு கண் பொருத்திய காட்சி, மார்கண்டேயன் சிவபெருமானை கட்டி தழுவி கொண்ட காட்சி, அதே போல் பாற்கடலை அமுதத்திற்காக கடைந்த காட்சின்னு இந்த கோயிலில் சிற்பங்கள் வரையப்படலைங்க, செதுக்கப்பட்டிருக்கு. நந்தவனத்தில் சிவபெருமான் நின்ற கோலங்க. எவ்வளோ பெரிய சிலை தெரியுமாங்க. பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சிவபெருமான பகீரதன் வழிபட்ட காட்சி எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம நம்மளோட கையாலேயே இங்கே அபிஷேகம் பண்ணலாங்க லிங்கத்திற்கும்.
சிவபெருமானுக்கும் கிழக்கு நோக்கிய ராஜகோபுரத்தை கொண்ட இக்கோவிலில் மூலவர் கங்காதீஸ்வரர் லிங்க திருமேனிங்க. இந்த கோவிலில் சத்யநாராயண பெருமாள், பானலிங்கம், பிரம்மா, சோமாஸ்கந்தர், தட்சிணாமூர்த்தி, வைத்தீஸ்வரர், குருந்த மல்லீஸ்வரர். நம்ம வந்து குருந்த மல்லீஸ்வரருக்கும் அவர் எதிர்த்தாப்பில் இருக்கிற நந்திக்கும் நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணலாங்க. காசி விஸ்வநாதர், துர்க்கை, மகாகணபதி, சண்முகர், சூரியன் சந்திரன், வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணியர், நவகிரகங்கள், நால்வர், பகீரதன், நடராஜர், சேக்கிழார், பைரவர் போன்றவர்களுக்கும் சந்நிதி உண்டுங்க. இந்த கோயிலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் வெண்கல சிலை அமைக்கப்பட்ட திருமேனிகள் உண்டுங்க. இந்த கோயிலை சுற்றி சுற்றி அந்த சிற்பங்கள் எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் இந்த வீடியோலேயே நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவும் தெரியும். இப்போ நம்ம பார்க்குறது பாற்கடலில் அமுதத்தை கடந்த காட்சி. நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம்ல, படத்தை பார்த்து கதை சொல்லுன்ட்டு, அதுதாங்க இது. இந்த ஒவ்வொன்றும் கதையே தெரியாதவங்க கூட இந்த சிற்பங்களை பார்த்தாலே கதை தெரிஞ்சிருங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ நேர்த்தியாக சிற்பங்களை வரைஞ்சிருக்காங்க. எதுவுமே இன்னொருத்தர் எடுத்து சொல்லி தான் அந்த கதை தெரியணுன்னே இல்லை. இந்த சிற்பங்களை பார்க்கும்போதும் இந்த வர்ணனை கொடுத்துருக்கிறதும் அவ்வளோ கச்சிதமாக அவ்வளோ அழகாக தாங்க கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. க்ளீனாக இருக்குது கோயில். கோயிலுக்கு போகிறவங்க இன்னும் சுத்தமாக இந்த கோயிலை மெயின்டைன் பண்ணாங்கன்னா கோயில் இன்னுமே அழகாக இருக்குங்க. கோயிலை சுற்றியும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தலவிருஷத்தை வளர்த்துக்கிட்டு வராங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குருந்த மல்லீஸ்வரர் சந்நிதி. இவருக்கு தாங்க நம்ம கையாலேயே நம்ம அபிஷேகம் பண்ணலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயம் இந்த கோயிலை தவற விடாதீங்க. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலில் அன்னதானமும் போடுறாங்கங்க. மத்தியானம் கோயிலில் அன்னதான சேவையும் உண்டு. கோயிலுக்கு போகிறவங்க மத்தியானம் நேரம் ஆயிடுச்சுன்னா டோக்கன் வாங்கிக்கிட்டு கோயில்லையே அன்னதானம் சாப்பிட்றலாங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இப்போ ரீசெண்டாக கும்பாபிஷேகம் ஆயிருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்க. கோயில் ரொம்ப அற்புதமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது, ரொம்ப திவ்யமாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம்.
இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலன்னா கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். போயிட்டு வந்தவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இனி இந்த வீடியோ பார்த்துட்டு கோயிலுக்கு போகிறவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், வழி எப்படி போகணும், இல்லை பஸ்ஸில் எப்படி போகிறது, இந்த மாதிரிலாம் கேட்டிங்கன்னா கூட நிச்சயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக நான் சொல்லுவேங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.